Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று ஐந்து. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று புதிதாக்கும் தேவன் நம் மத்தியில் இருக்கின்றார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் இன்னும் புதிதாக்கப்படாமலே இருந்தால் இன்று கர்த்தர் அவைகளை புதிதாக்க வல்லவராயிருக்கின்றார். நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே, நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை எடுத்து பயன்படுத்தும், என்னை உமது கருவியாக நீர் பயன்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வையும். அது மட்டுமல்ல, என் வாழ்விலே காணப்படுகின்ற பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி இதோ சகலத்தையும் புதிதாக்கும் என்று நாம் விண்ணப்பிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் அருகிலே வந்து நம் வாழ்வை புதிதாக்க வல்லவராயிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு எப்போதும் துணையாக இருக்கின்றார். நம் கூக்குரல் அவர் செவிகளில் ஏறிற்று. நாம் எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நம் மிக அருகில் வந்து நம் விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நாம் கர்த்தரை எப்பொழுதும் வல பக்கத்தில் வைத்து இருப்பதினாலே அசைக்கப்பட மாட்டோம். இந்த உறுதியோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு கர்த்தருக்கு நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் சகலத்தையும் புதிதாக்க வல்லவர் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்விலே பல உயர்வுகளை தந்து மேன்மைப்படுத்துவீராக. இன்னும் கூட கர்த்தாவே, தங்கள் வாழ்விலே பழையவைகளை களைந்து புதியவைகளாய் மாற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் புதிதான காரியங்களை செய்து அதை இப்பொழுதே தோன்ற செய்து அவர்கள் வாழ்விலே நீர் இன்னும் ஆசீர்வாதத்தை தந்தருள்வீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.